அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்த்தால் அதில் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் காணலாம். சாத்தானுடைய தந்திரங்களோடு சபையானது போராடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படியே பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளுவதில்லை என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தங்களை சபை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒலிவ மலையில் இயேசு தனியாக இருந்தபோது அவரிடத்திலே வந்து சீஷர்கள் அழகாக ரெண்டு கேள்விகளை அவரிடத்திலே கேட்டார்கள். மத்தேயு 24வது அதிகாரம் 3வது மற்றும் 4வது வசனங்களை வாசிக்கும் போது அதிலே சீஷர்கள் கேட்ட கேள்விகளும் இயேசு அவர்களுக்கு கூறின பதிலும் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். அதில் 3வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், கவனியுங்கள். பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். 4வது வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் பேசுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு கேள்விகள். இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? எவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? அதற்கு முந்தைய வசனங்களை வாசித்து பார்க்கும்போது தேவாலயத்தின் கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடிக்கு அனைத்தும் இடிக்கப்பட்டு போகும் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் அவைகள் எப்பொழுது சம்பவிக்கும் என்று சொல்லிவிட்டு, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் என்றும் சீஷர்கள் இயேசுவினிடத்திலே கேள்விகளை வைத்தார்கள். அதற்குத்தான் இயேசு பதில் சொல்லுகிறார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அவைகளை பார்க்கும்போது நாம் ஒன்றை கவனித்துக் கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நெருங்க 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 நெருங்க, உலகத்தினுடைய முடிவு நெருங்க நெருங்க, தேவனுடைய சபையை வஞ்சிக்கும்படியான சாத்தானுடைய கிரியைகள் பெருக ஆரம்பிக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். திரும்புகிற இடமெல்லாம் சாத்தானுடைய வஞ்சனைகள் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நமக்குள்ளாக இருக்கிற அந்த விலையேற பெற்ற ஆத்துமா, இதை காத்து கொள்ள வேண்டியது நம்மேல் விழுந்த மிகுந்த கடமையாக இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது.
இந்த ஆத்துமாவை காத்துக்கொள்ளுவது என்பது மிக பெரிய வேலையாக இருக்கிறது. இந்த ஆத்துமாவை காத்துக்கொள்ளுகிற வேலையிலே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எளிதில் அவருடைய ஆத்துமாக்களை சாத்தான் கொள்ளையாடி விடுவான். சாத்தானுடைய தந்திரத்திலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளுவார்கள் என்பதாக இயேசு இங்கு கூறுகிறதாக வேதம் சொல்லுகிறது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதான காரியங்களை சாத்தான் செய்வான் என்பதாக வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இவைகளெல்லாம் அறிந்து கொண்டு இந்த கடைசி காலத்திலே வாழுகிற நாம் விழிப்புள்ளவர்களாக, எச்சரிக்கையுள்ளவர்களாக, ஜாக்கிரதை உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ கடனாளிகளாக இருக்கிறோம். ஒருவேளை சாத்தானுடைய தந்திரத்தில் நம்முடைய ஆத்துமாக்களை நாம் இழந்து போவோமானால், சாத்தான் வைத்திருக்கிற கண்ணியில் நாம் ஒருவேளை சிக்கிக் கொள்வோமானால் நஷ்டம் நிச்சயமாகவே நமக்குத்தானே தவிர வேறு ஒருவருக்கும் இல்லை. நம்முடைய நித்திய வாழ்க்கையை, நித்திய அந்த பரலோகத்தில் கழிக்க வேண்டிய நித்திய வாழ்க்கையை நாம் இழந்து போக நேரிடும். சாத்தானுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அக்கினி கடலாகிய நரகத்திலே நாம் பங்கடைய வேண்டிய சூழ்நிலை வந்துவிடலாம். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஐயா, இந்த தந்திரத்திலே ஏமாந்து விட்டால் அதற்கு பின்பு ஏதாகிலும் வழி இருக்கிறதா என்று கேட்டால், நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து சில காரியங்களை சொல்ல முடியும். சாத்தானுடைய தந்திரத்திலே விழுந்து போன முதலாவது நபர் யார் என்று சொன்னால் ஏவாள். ஏவாள் நிமித்தமாக ஆதாம், கர்த்தராலே உருவாக்கப்பட்ட அந்த ரெண்டு மனிதர்கள் ஆதாமும் ஏவாளும், அவர்கள் தான் சாத்தானுடைய தந்திரத்திலே விழுந்த முதலாவது நபர்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? சாத்தான் தான் ஏமாற்றினான். அதை ஏவாள் சொல்லுகிறாள். ஆதாமிடம் கேட்கும் போது ஏவாள் எனக்கு கொடுத்தால் நான் புசித்தேன் என்று சொல்லுகிறான். ஏவாளிடம் கேட்டபோது சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, என்னை ஏமாற்றி விட்டது என்று சொல்லுகிறாள். உடனடியாக சர்ப்பத்திற்கு மாத்திரம் தண்டனையை கொடுத்துவிட்டு அவர்களால் ஏமாற்றப்பட்ட ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் மன்னித்து மீண்டும் அவர்களை தன்னோடு கூட சேர்த்து கொண்டு அந்த ஏதேன் தோட்டத்திலேயே அவர்கள் இருக்கும்படி கர்த்தர் விட்டுவிடவில்லை. ஜாக்கிரதையா இருக்கணும். ஏமாந்தார்கள் உண்மைதான், அவர்கள் ஏமாற்றப்பட்டது உண்மைதான், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று கதறுகிறார்கள் உண்மைதான். ஆனாலும் அங்கு கர்த்தருடைய நியாயம் என்ன தெரியுமா? நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நீ ஏன் மீறினாய்? 1000 பேர் 1000 சொல்லுவார்கள். உன்னுடைய காதிலே சாத்தான் வேதம் ஓதலாம். இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு அநேகர் உங்களிடத்திலே வரலாம். கர்த்தருடைய வேதத்தை கையிலே வைத்துக் கொண்டு அநேகர் உங்களிடத்திலே வரலாம். ஆனால் அவைகளெல்லாம் காரியம் அல்ல. உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு நீங்கள் உத்தரவாதி. நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதுதான் ஏதேன் தோட்டத்தினுடைய சாராம்சம்.
அங்கு கர்த்தர் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க சொன்ன சாக்கு போக்கெல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதெல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஆதாமுக்கு சாபத்தை கொடுத்தார், ஏவாளை சபித்தார், ரெண்டு பேரையும் சபித்து ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்களை துரத்தி விட்டார். தேவனுடைய மகிமையை அவர்கள் இழந்து போனார்கள், தேவனுடைய உறவை அவர்கள் இழந்து போனார்கள், கடைசியிலே தள்ளப்பட்டு போனார்கள். அவர்கள் மிகுந்த ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் வந்து விட்டார்கள். எனவே எனக்கு அருமையான அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். சரி, இந்த கடைசி கால வஞ்சகம் எப்படி தேவனுடைய பிள்ளைகளை விழுங்குகிறது, எப்படி விசுவாசிகளை அது விழுங்கி கொண்டிருக்கிறது, விசுவாசிகள் எந்தெந்த இடங்களிலெல்லாம் தடம் மாறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து நான் இன்றைக்கும் சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதற்கு முந்தைய நாள் செய்தியிலும் ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது எபிரேயர் 11வது அதிகாரம் அதில் 33வது வசனத்திலிருந்து 38வது வசனம் வரைக்கும் நீங்கள் வேதத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். எபிரேயர் 11வது அதிகாரம் 33 38 வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வேதத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த எபிரேயர் நிருபம் 11வது அதிகாரம் முழுவதையுமே அது விசுவாச நிருபம் என்று சொல்லுகிறார்கள். அந்த விசுவாசிகளுடைய பட்டியல் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த 11வது அதிகாரம் முழுவதும் நம்ம வாசித்து பார்த்தாலே நம்முடைய உடம்பெல்லாம் புல்லரித்து விடும். அந்த அளவுக்கு விசுவாசத்தை கொண்டு அவர்கள் சாதித்த காரியங்கள் எபிரேயர் 11வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக அந்த 33வது வசனத்திலிருந்து வாசித்து பார்ப்போமானால், விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், விசுவாசத்தினாலே நீதியை நடப்பித்தார்கள், விசுவாசத்தினாலே வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், விசுவாசத்தினாலே அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், விசுவாசத்தினாலே பட்டய கற்குக்கு தப்பினார்கள், விசுவாசத்தினாலே பலவீனத்தில் பலங்கொண்டார்கள், விசுவாசத்தினாலே யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், விசுவாசத்தினாலே அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். இப்படி நிறைய காரியங்கள் அங்கு வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். இவைகளெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு காரியம் நமக்கு தெளிவு உண்டாகிறது. நம்முடைய இருதயத்திலே ஒரு தெளிவு நமக்கு வருகிறது. அது என்ன தெரியுமா? கிறிஸ்தவத்தினுடைய மூலதனம் விசுவாசமே. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
விசுவாசத்தினாலதான் சகலமும் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்குத்தான் எல்லாம் கூடும். சரியாக சொல்ல வேண்டுமானால் விசுவாசம்தான் தேவனை கிரியை செய்ய வைக்கிற ஒரு சரியான ஒரு காரியமாயிருக்கும். கர்த்தர் நம்மிடத்தில் தம்முடைய கிரியைகளை நடப்பிக்க வேண்டுமானால் நமக்குள்ளாக விசுவாசம் இருக்க வேண்டும். சரியான அளவு ஒரு விசுவாசம் இருந்தால்தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியைகளை நடப்பிக்க முடியும். விசுவாசத்தினாலே அவர்கள் செய்த சாதித்த சாதனைகள் கொஞ்சம் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய பட்டியலை ஆவியானவர் இங்கு வைத்திருக்கிறார். விசுவாசத்தினாலே செய்யப்பட்ட சாதனைகள். விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை கட்டினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே சில ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடைய பிள்ளைகளை உயிரோடு கூட எழுந்திருக்க பெற்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி விசுவாசம் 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 என்று சொல்லி விசுவாசத்தினாலே பலத்த காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ விசுவாசம் இல்லாமல் கிறிஸ்தவம் இல்லை. கிறிஸ்தவம் என்றால் அது விசுவாச மார்க்கம் என்று அர்த்தம். வேதமும் அப்படி சொல்லுகிறது. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் வரும்போது, சில தேவைகள் வரும்போது, சில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நாம் என்ன செய்கிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அன்றைக்கு தேவனுடைய ஊழியர்கள், அப்போஸ்தலர்கள் சத்துருக்களாலே சிறைப்பிடிக்கப்பட்டு அவர்கள் சிறைச்சாலையிலே கட்டப்பட்டிருந்த அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளில் சபையானது விசுவாசத்திலே சோதிக்கப்பட்டது. சபையானது விசுவாசத்தை பயன்படுத்தினது. சபையின் பிள்ளைகள் எல்லாரும் ஊக்கமாக ஜெபித்தார்கள். எந்த அரசியல்வாதியையும் அவர்கள் தேடி போகவில்லை. எந்த சிபாரிசையும் அவர்கள் நாடவில்லை. எந்த மனிதர்களிடமும் அவர்கள் செல்லவில்லை. அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. அவர்கள் பயமுறுத்தப்பட்ட போது அவர்கள் விசுவாசத்தை செயல்படுத்தினார்கள். அவர்கள் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் விசுவாசத்தோடு கூட ஜெபித்தார்கள். அவர்கள் இருந்த இடம் அசைந்தது. தேவனுடைய ஊழியர்கள் கட்டப்பட்டிருக்கும் போது சபையானது ஊக்கமாக ஜெபித்தது. எந்த மனுஷனையும் நம்பவில்லை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி அவர்களுக்கும் போய் பார்க்கலாம், இவங்களையும் போய் பார்க்கலாம், நீங்களும் இந்த பக்கம் ஜெபம் பண்ணுங்க, நாங்க அந்த பக்கம் அப்படி ட்ரை பண்றோம், கொஞ்சம் பணம் கொடுக்கலாமா, லஞ்சம் கொடுத்துடலாமா, எப்படி ஆகிலும் ஊழியக்காரர் வெளியே கொண்டு வந்துடலாமா, அப்படிலாம் அன்றைய சபை எதையும் செய்யவில்லை. அன்றைக்கு பவுல் என்பவன் விசாரணை கைதியாக இருக்கும்போது ராஜா யோசிக்கிறான், நினைக்கிறான், பவுல் தனக்கு பணம் கொடுப்பான் என்று நினைத்தானாம். அப்படி பணம் கொடுத்தான்னா, கொஞ்சம் லஞ்சம் கொடுத்தான்னா பவுலை விடுதலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா ஆயத்தமாய் காத்திருந்தானாம். ஆனால் அன்றைய விசுவாச வீரனாகிய பவுலோ லஞ்சத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, என்னை உள்ள வச்சிருந்தா இன்னும் ரொம்ப வசதியா போச்சு, நிறைய பேருக்கு நான் சுவிசேஷத்தை சொல்லலாம் என்று சொல்லி தன்னை உள்ளே வைப்பதற்கு அதிகாரமுடைய ராஜாவையே நடுநடுங்க வைத்து விட்டான் பவுல். அவனுக்கே சுவிசேஷத்தை அறிவித்து விட்டான். கடைசியில ராஜா பயந்து போனான். நீ என்னை கொஞ்சம் குறைய கிறிஸ்தவனாகிறதற்கு சம்மதிக்க பண்ணுகிறாய் என்று சொல்லுகிற அளவுக்கு பவுலுடைய வார்த்தைகள் அக்கினி பிழம்பாக அவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைய கிறிஸ்தவத்தை கவனித்து பாருங்கள், இன்றைய கிறிஸ்தவத்தை கவனித்து பாருங்கள். அன்றைய கிறிஸ்தவத்திற்கு விசுவாசமே மூலதனம். அவர்கள் பணத்தை நம்பி ஒரு காலும் எந்த காரியத்தையும் செய்யவில்லை. அவர்கள் ஒரு நாளும் மனிதர்களை சார்ந்து நிற்கவில்லை, ஒரு நாளும் அதிகாரிகளை சார்ந்து நிற்கவில்லை, ஒரு நாளும் மனிதர்களுடைய சிபாரிசுகளை தேடி அவர்கள் போகவில்லை. அன்றைய சபைக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை கர்த்தர் மாத்திரமே. அன்றைய சபைகளில் தொழில்நுட்பம் இல்லை, அன்றைய சபைகளில் இவ்வளவு பணம் இல்லை, அன்றைய சபைகளில் அதிகாரம் பொருந்தின மனிதர்களுடைய அந்த ஆதரவெல்லாம் இல்லை. ஆனால் இயேசு அன்றைக்கு இருந்தார் சபைகளிலே, அன்றைக்கு கர்த்தர் இருந்தார். ஆனால் இன்றைய கிறிஸ்தவ உலகங்களை கவனித்து பாருங்கள். மேலிடத்து சிபாரிசு, அரசியல்வாதிகளுடைய ஆதரவு, காவல்துறையினுடைய ஆதரவு, இவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நம்ம இருந்தாதான் ஊழியம் செய்ய முடியும் என்று சொல்லி தைரியமாக மேடையிலே இதை அறிக்கை செய்கிற ஊழிய தலைவர்களும் இன்றைக்கு உண்டு. இன்றைக்கு அரசியல் சப்போர்ட் நமக்கு இல்லைன்னா நம்மளால ஊழியம் செய்ய முடியாது, எனவே நமக்கு அரசியல் சப்போர்ட்டும் வேண்டும் என்று சொல்லி அரசியல்வாதிகளோடு பின்னி பிணைந்திருக்கிற ஊழியர்கள் எத்தனை பேர் உண்டு. அரசியல்வாதிகளை குறித்து நான் இங்கு குறை பேசவில்லை. ஆனால் அன்றைய சபையினுடைய நம்பிக்கை என்ன, இன்றைய சபையினுடைய நம்பிக்கை என்ன? அன்றைய சபை எந்த காலத்திலும் மனிதர்களை சார்ந்து நிற்கவில்லை. அன்றைய கிறிஸ்தவம் ஒரு காலத்திலும் ராஜாக்களை சார்ந்து நிற்கவில்லை. எனவேதான் அன்றைய சபையை பார்த்து ராஜாக்கள் பயந்து நடுங்கினார்கள். அன்றைய சபையை பார்த்து மனிதர்களுக்கெல்லாம் பயம் உண்டாயிற்று. வேறு ஒருவரும் அவர்களோடு கூட சேர துணியவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய அக்கினி சபைகளிலே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய நாட்களில் பொன்னின் மேலே நம்பிக்கை வைத்து, மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைத்து, அதிகாரங்கள் மேலே நம்பிக்கை வைத்து, தங்களுடைய நம்பிக்கையெல்லாம் இப்படிப்பட்ட காரியங்களிலே வைத்துக் கொண்டு, கர்த்தர் மேலே நம்பிக்கை என்பதை ஒரு சடங்காச்சாரமாக வைத்துக் கொண்டு இன்றைய சபைகள் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய இருதயம் வேதனைப்படாதா? இப்படிப்பட்ட சபைகளுக்கும் கர்த்தருக்கும் ஏதாகிலும் சம்பந்தம் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அன்றைய சபையினுடைய காரியங்கள், இன்றைய சபையினுடைய காரியங்கள். நாம் அழுது புலம்புவதற்கு கடனாளிகளாக இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சபைகளை ஆதி நிலைமைக்கு திருப்புங்க ஆண்டவரே.
ஆதியில இருந்தது போல ஒரு நம்பிக்கை, ஆதியில இருந்தது போல ஒரு விசுவாசம் எங்களுக்கு வேணும். நாங்கள் உம் ஒருவரை மாத்திரமே, உம் ஒருவரை மாத்திரமே சார்ந்து நிற்க வேண்டும். எங்களுடைய விசுவாசம் உம் ஒருவர் மேல மாத்திரமே இருக்க வேண்டும். எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கருத்தாய் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் வந்திருக்கிறோம்.